அலையங்கடி பீடித்தோ அது சரியாக அது கால செட்டும் ಮಾಡ್ತೇರಿ ಅಲ್ಲ ನಮ್ಮಂತ ಹೆಣ್ ಮಕ್ಳಿರೋ ತಂದಳ ಹೆಂಗೆ ಅಂತ ಹೇಗೆ ಆಗ್ಲಿ ವಯಸ್ಸು ಬಂದೇವೆ ಒಂದ್ ಜನ ಹುಡುಕಿ ಮಾಡಲೇಬೇಕು लेवला वला लाए रे बे बल्ला

ಅದೇ ಅದಕ್ಕೆ ಹೇಳೋದು ಆಗ ಬೇಗ ಒಂದು ಎಣ್ಣ ಹುಡುಕಿ ಬಂದ್ವಿ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಸ್ವಾಮಿ ಏನ್ ಮಾವ ಆಘಾತ ದಾರಿ ನಿಂತ್ಕೊಂಡು ಆಘಾತ ತಲೆ ನಿರ್ದಿಟ್ಟಂಗೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಿದ್ದೇವೆ ಸಮಾಚಾರ ನಿಂದು ಏನು ಯೋಚನೆ ಮಾಡ್ತಾ ಇರಬೇಕ அல்லா நான் கண்ட உடுக்கிங்க அங்கே முடிக்கணுள்ளா எண்ணூ சேகரா மகள் ஏற்ப நான் மகள் மொழி ஏற்றியதோ நான் மகள் மகளில் ஒத்து ஒவ்வொரு மயிலை நான் மகளும் மொழி நான் ஜோன்ஸ் அல்ல நீங்க இன்னும் எப்படி தான் இதெல்லாம் கனாடோட நான் மூணாக எல்லாம் மாற்ற தந்தை தாட் அஸ்டே நோடு மாவ நீ கொட்டு மதுவை மாதிரி போல்லா நீ கை கொடக்காக மதை மாட்டி நம்ம ஏன் மர நினைக்க கொட்டி மதை மாச மறுகோடு அறியனாத்து

மொஸ் தகு நானே ஒன் ஓட்ட ஆளு காசு அட நீட்டே சாக்கு மாவோ மாவடே பங்கார கேவ அடிகா அந்த அவன் கேக்கே அன்பாகித்து

சீதா ஸ்ரீரமன இந்த சீதா கோவிய அப்போ இடீ லங்கா பட்டாவணி சூட்டு கோஸ்ம மாடி சீதாஜன ஊர்ச்சி கடக்கல அவனோ கோடி மக்கானே ஆஞ்சநேய கோதி முடக்கானே ஸ்ரீராமன பண்டனாத அவனோ ஆஞ்சநேயன் சேர்வீங்க கோடி மக்கானே அஸு சுரு கேஜி மக்கள கிட்டின ஆர் தட பங்காரி பங்காரி நான் கிட்டிகே மதே மாநா சனி

మళ్ళిక వేరే తమిళ మళ్ళీ కట్ట

ే మన భావ నన్ను ఒన్ బ్రుషారో అయ్యో ఆ రాజు బండ్రి నిమ్మ అప్ప ముడి బొడ్డీ మనం ఆ వారి నోడే నన్న మగా ని కొట్టు మార్తీ మార్తీన ఇంద

అర్కేంద బంగారు ధర్మస్థుబ్బ గౌరవ చుబ్బ మైట ముస్ అంత నిన్నంత ఉడిల్ నోడి నోడి అల్ రీతి ఉడతానల్పేలి యారు ఉలతారా

ஜொத்த வந்து டிங்கி யோசனை நீ அடி முன் நான் வர்த்தன் நீங்க

न अक्षर भॻारे అమ్మలా నన్నమొనటో చెలమ్మ గోమిదొ బంగారి కన్నని భావిసి హృదయత ంగారు మదే మాకంట నడి బంగారు మధ్య ఆద నోడు ఏ కించ